அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான நிறைய விஷயங்கள் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா சில பரிகார ஸ்தலங்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். எந்த பிரச்சனைக்கு எந்த ஸ்தலம் போகணும், எந்த பிரச்சனைக்கு எந்த தினத்துல எந்த ஸ்தலம் போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். அதுலயும் குறிப்பா கோவிலுக்கு போக முடியாதவங்க எந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், நிறைய பேர் கோவிலுக்கு எப்படி போறதுன்னு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இந்த எல்லா கோவில்களுடைய மேப் லொக்கேஷனுமே பேரோட சேர்த்து மேப் லொக்கேஷன் கொடுத்துருப்போம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே மேப் லொக்கேஷன் தனித்தனியாக கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டும் தெளிவாகவே தெரியும். கோவிலுடைய கான்டாக்ட் நம்பரும் மேப் லொக்கேஷனில் நீங்கள் பார்த்துக்கலாம்.
துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூன்று நான்காம் பாதங்கள், சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். துலாம் ராசிக்காரங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபர்ல இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் வரைக்குமே பல ஏற்ற இறக்கங்களை, பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுலயும் மனசளவுலையும் சரி, பொருளாதாரத்திலையும் சரி, பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல மன அழுத்தங்களையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. நல்லது செய்ய போய் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறீங்க. உங்க வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிறது நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது உங்களுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்களுக்கு ஒரு மாற்றமும் சுபிட்சமும் கிடைக்காதா, ஒரு நல்ல விஷயம் கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கீங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஒரு முக்கியமான டேர்ம், முக்கியமான வாழ்க்கை, முக்கியமான திருப்பு முனையை நிச்சயமா ஏற்படுத்தும். முதல்ல என்ன செய்யுங்கன்னா, உங்களுக்காக சில பரிகார ஸ்தலங்கள் இப்போ சொல்ல போறோம். இந்த ஸ்தலங்கள்ல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்தலத்துக்கு நீங்க போயிட்டு வாங்க. எல்லா கோவிலுக்கும் போனாலும் இன்னமும் விசேஷம்தான். குடும்பத்துக்காக குடும்ப பாரத்தை முழுவதுமா சுமந்து கொண்டு வாழ்க்கையில பல இன்னல்களையும் பல மன வருத்தங்களையும் சுமந்துட்டு இருக்க நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில தெரிய ஆரம்பிக்கும். முதல் கோவில், ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் இந்த கோவிலுக்கு அவசியம் போயிட்டு வாங்க. இந்த கோவில் பெயர் என்னன்னா திருவையாறு ஐயாரப்பர் கோவில், இது சிவாலயம். இந்த ஐயாரப்பர் கோவிலுக்கு போவதால ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்களுடைய படிப்பு முதல்ல நல்லா இருக்கணும், அவங்களுடைய நாலேஜ் நல்லா இருக்கணும், பேசக்கூடிய திறன், ஒருத்தவங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி பழகணும், யார் நமக்கு உண்மையா இருக்காங்க அப்படிங்கிற எண்ணம் தெரியுது பாருங்க. இந்த விஷயத்துக்காகவே இந்த கோவிலுக்கு போகணும். ஐயாரப்பர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தினங்கள்ல துலாம் ராசி அன்பர்கள் சென்று வந்தால் உங்க வாழ்க்கையில மோட்சம் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான கோவில். இந்த கோவிலுக்கு போக போக உங்களுக்கு பல மாற்றங்கள், பல சந்தோஷங்கள், பல மகிழ்ச்சிகள். படிப்புலையும் சரி, நீங்க ஒரு நீட் எக்ஸாம் படிக்கிறீங்க, ஒரு கேட் எக்ஸாம் படிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, அரசாங்க தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, நல்ல ஃபீட்பேக் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய துலாம் ராசிக்காரங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளவு பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளவு அற்புதமான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலுக்கு சென்று நீங்க உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வேண்டி பாருங்க, கண்டிப்பா நடக்கும். அடுத்து இரண்டாவது கோவில் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாம இருந்ததே கிடையாது. மனசுல பாரங்கள் இருந்தாலும் உடல் பெருசா ஒத்துழைக்காது. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உடல் ஒத்துழைப்புங்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய உடல்ங்கிறத தாண்டி மனசு ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கும். மனசுல அவ்வளோ ஒரு வருத்தம் இருந்திருக்கும், அவ்வளவு ஒரு போராட்டங்கள் இருக்கும். உங்க உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னா நீங்க இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அறுபடை வீட்டில் ஒன்றான திருத்தணி முருகன் ஆலயம் சென்று வாங்க. இந்த திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கும் போது ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமா நீங்கும். உங்க வாழ்க்கையில எந்த விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ, எங்க மனக்கவலை இருக்கோ, எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் உட்கார்றீங்களோ, உங்க வாழ்க்கையில அவ்வளவையும் பெஸ்டா மாற்றக்கூடிய கடவுளா முருகப்பெருமான், அதுலயும் திருத்தணி முருகப்பெருமான் உங்களுக்கு முழுவதுமா துணை இருப்பார். அடுத்து மூன்றாவது கோவில். இந்த மூன்றாவது கோவில் எதுன்னா வேலை வாய்ப்பு. இது பெரிய விஷயம் இல்லையா? துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு சிலர் ஏதோ ஒண்ணு படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப பாரத்தை சுமந்துக்கிட்டு மனசுல வலி இருக்கும், வேதனை இருக்கும். அந்த வேலைக்கு போற இடத்துலயுமே சில அசிங்கம், அவமானம் இதெல்லாம் கூட இருக்கும். அதையெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம வீட்டுல உள்ளவங்க நல்லா இருக்கணும், நம்ம சம்பாதிச்சு வீட்டுல இருக்கவங்களை சந்தோஷப்படுத்தலைனாலும் பரவாயில்ல, வேலையில என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வேலைக்கு போகக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசி என்பர்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் பெருசா இருக்காது. தனிப்பட்ட முறையில ஒரு பிஸ்னஸ் பண்றாங்கன்னா கூட இருபத்தி நான்கு மணி நேரத்துல இருபது மணி நேரம் உழைச்சா கூட வீட்டில் உள்ளவங்க நம்ப மாட்டாங்க. என்ன நீங்க பெருசா வேலை பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுலயும் சில பெண் துலாம் ராசி அன்பர்களை சந்தேகப்படுறாங்க பாருங்க. ஒவ்வொரு வார்த்தையும் ஊசியில குத்துற மாதிரி வலிக்கும். அவங்க உடல் உழைப்ப அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணி வேலைக்கு போறாங்க. ஆனா அவங்கள சொல்லும் வார்த்தைகள் அவங்களுடைய வேலைக்கு தடை கற்களா இருக்கு. இந்த நிலைமையெல்லாம் மாறணும். தன்னுடைய காதுல நல்ல சொற்கள் கேட்கணும். தன்னுடைய பணியில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகலணும். நம்ம வாழ்க்கையில நிம்மதிங்கிற ஒற்றை சொல்ல ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களும் கேட்கணும் அப்படின்னா நீங்க அடுத்து செல்ல வேண்டிய கோவில் எதுன்னா ஆனைமலை மாசாணியம்மன் கோவில். இந்த ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலுக்கு செல்லும் போது உங்க வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமா நீங்கும். உங்களுக்கு யாரு வேலையில என்ன குடைச்சல் என்ன பிரச்சனை கொடுத்தாலும் சரி, எந்த லெவல்ல உங்களை கூட்டிட்டு போய் நிறுத்தி இருந்தாலும் சரி, அதையெல்லாம் உடைச்சி அதுல வெற்றி பெற்று நிம்மதிங்கிற விஷயத்த நீங்க பெறக்கூடிய ஒரு தித்திக்கும் காலமா மாசாணியம்மன் உருவாக்குவாங்க. ராகு கால நேரத்துல என்னைக்கு இருந்தாலும் சரி, நீங்க வாரத்துல ஏழு நாள்ல எந்த தினத்துல வேணாலும் போகலாம். ஆனா நீங்க போகக்கூடிய தினத்துல ராகு கால நேரத்துல போயிட்டு வாங்க. கரெக்டா ராகு கால நேரத்துல அம்மன் கோவில்ல நின்னு மாசாணி அம்மனை நீங்க வணங்கும் போது ஒரு ஐந்து நிமிடம் வணங்கி பாருங்க. உங்க மனசுல இருந்த பிரச்சனை அப்படியே கரைஞ்சு போயிடும். உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெஸ்டான கோவில். அடுத்து நீங்க செல்ல வேண்டிய கோவில் திருமணம் அப்படிங்கிறது மிகப்பெரிய போராட்டமா நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். திருமணம்ங்கிறது டஃப்பான காலகட்டமா நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். துலாம் ராசிக்காரங்க போகாத ஊர் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது. ஆனா திருமணம் நடந்திருக்காது. இன்னும் ஒரு சில துலாம் ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா திருமண வாழ்க்கை போர் அடிச்சிரும். ஏன்னா அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். காரணம் என்னன்னா சுக்கிரனை அதிபதியா கொண்டவர்களுக்கு எதிர்பார்ப்பு சற்று கூடுதலாவே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும்போது எதற்காக நாம் வாழறோம், யாருக்காக வாழறோம், ஏன் இப்படி வாழறோம் அப்படின்னு திருமண வாழ்க்கையை பத்தி நினைக்கிறாங்க இல்லையா? அந்த ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வலி வேதனைகளும் மாறணும். திருமணம் சுபமா முடியணும், திருமண தடைகள் நீங்கணும், திருமணத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும், நீங்கணும் அப்படின்னா நீங்க செல்ல வேண்டிய ஆலயம் வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்க வைத்தியநாத பெருமாளை செவ்வாய்க்கிழமை தினத்துல செவ்வாய் ஹோரை நேரத்துல வணங்குங்க. இப்படி செய்யும் போது துலாம் ராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள் இருக்கவே இருக்காது. அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி கலத்தர ஸ்தானம், கலத்தர காரகனே உங்க ராசி அதிபதி தான். கலத்தர ஸ்தானமான உங்களுக்கே திருமணம் ஆகாம இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, அவ்வளவு சூப்பரா, அவ்வளவு ஒரு பெஸ்டா, ஏன் அவ்வளவு ஒரு மாற்றமா இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் பணம், பொருளாதாரம். இது இரண்டும் ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுக்கும் இன்றைய காலகட்டத்துல மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா பணம்ங்கிற புள்ளியை வச்சுதான் வட்டமே போட முடியும். அப்பேற்பட்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்கணும் இல்லையா? பிரச்சனைகள் நீங்கணும், மன திருப்தி கிடைக்கணும், வரவேண்டிய பணம் வந்து சேரணும், கொடுக்க வேண்டிய பணத்தை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த வாக்குஸ்தானம் பலிக்கணும். வியாபாரம் பொருளாதாரம் இதெல்லாம் முன்னேற்றம் அடையணும். நமக்கு வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கணும். பொருளாதார அபிவிருத்தி உண்டாகணும். நிறைய பேரை வச்சு வேலை வாங்குறோம், ஆனா நமக்கு லாபம் இருக்கா அப்படின்னா ரொம்ப கம்மி தான். தொழிலாளியோட சண்டை, தொழிலாளர்களும் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்காங்க. வேலையில அடுத்தவங்களுடைய பொறாமை, கண் திருஷ்டி நிறைய இருக்கு. இந்த எல்லாத்தையும் மீறி பணமும் பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம், வேலை வாய்ப்புங்கிறது நம்மளுக்கு அதிகரிக்கணும். நம்ம தொழில் அபிவிருத்தி அடையணும், தொழில் சிறப்படையணும் அப்படின்னு நீங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுன்னா திருவள்ளியங்குடி கொல்லாவில்லி ராமர் ஆலயம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் இது. இந்த கோவில் குறிப்பிட்ட காலகட்டத்துல மட்டும்தான் திறந்து வச்சிருப்பாங்க. காலையில எட்டு மணில இருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். மாலை வேளையில நான்கு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் மட்டும்தான் திறந்திருக்கும். இந்த கோவிலில் முடிஞ்ச வரைக்கும் நீங்க வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல போறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்சா சுக்கிரஹோரை நேரத்துல போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை காலையில ஆறு டு ஏழு, மதியம் ஒன்னு டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது இருக்கும். ஆனா கோவில் திறப்பு டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பார்த்து முடிஞ்சா போயிட்டு வாங்க. சுக்கிரஹோரை நேரத்துல போக முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆனா வெள்ளிக்கிழமை தினத்துல இந்த கோவிலுக்கு துலாம் ராசி அன்பர்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு பணம் பொருளாதாரம் எல்லாம் நல்லா இருக்கும், வெற்றி எளிதா கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறைய பேர் நல்ல பாசிட்டிவான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. ஒவ்வொரு துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலையும் பலவிதமான முன்னேற்றமும் மாற்றமும் நிச்சயம் இருக்கும். நிச்சயமா மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில நடக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
அடுத்து இந்த கோவில்களுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் கமெண்ட்ல கேக்குறீங்க, கோவிலுக்கு போக முடியாதவங்க என்ன பண்ணலாம்னு. உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அல்லது உங்க நண்பர்களோ உங்க உறவினர்களோ யாராவது இந்த கோவிலுக்கு போறாங்க, இந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி மற்ற ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த கோவிலுக்கு போறாங்கன்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் அவங்க கிட்ட சொல்லி அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. அல்லது உங்களுடைய ஜாதகம் இருந்தா அவங்க கையில கொடுத்து அனுப்புங்க. உங்களுக்காக அவங்கள வேண்டிக்க சொல்லுங்க. ஏன்னா நமக்காக நம்மளே வேண்டதை விட நமக்காக மத்தவங்க வேண்டும் போது அந்த பலன்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இந்த கோவில்களுக்கு போயிட்டு உங்க வாழ்க்கையில இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நடந்ததுங்கிறத கண்டிப்பா சொல்லுங்க. கமெண்ட்ல சொன்னீங்கன்னா அதை படிச்சுட்டு மத்தவங்களும் கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.